அனைவருக்கும் வணக்கம். Kusili Family க்கு அனைவரையும் வரவேற்கிறேன். நம்ம லைஃப்பில் வந்து நிறைய பேர் டாமினண்ட்டாக இருக்க ட்ரை பண்ணுவாங்க. நம்ம எவ்வளோதான் தவிர்க்கணும்னு நினச்சாலும் அதை தவிர்க்க முடியாது. பிஃபோர் மேரேஜ் பார்த்தீங்கன்னா அப்பா அம்மாவோட அப்பா கண்ட்ரோலில் பெண்களாக இருந்தால், ஆஃப்டர் மேரேஜ்ன்னு பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட், மாமியார், யாரோ ஒருத்தர் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்கல்ல ஏதோ ஒரு இடத்துல. நானும் அந்த விஷயங்கள்லாம் சந்திச்சிருக்கேன், இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் இதனால நான் அஃபெக்ட் ஆனேன்னா ஏன்னா இல்லைன்னு தான் சொல்லுவேன். இன்ஃப்ளூயன்ஸ் ஆனாலும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணாலும் அதை தாண்டி வெளியே வந்துடுறது எப்படி வரணும்னு தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம்னாலே நம்ம அதுலேருந்து தப்பிச்சுக்கலாம். பல பேர் அதுலேருந்து மாட்டிக்கிட்டு வெளியே வரவே முடியாது. அதுக்குள்ளேயே மாட்டிக்கிட்டு நொந்து நூலாகி அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுட்டு அவங்க சொல்கிற ஒரு வார்த்தைக்கு அப்படியே ஃபீல் பண்ணி ஐயோ இப்படி சொல்லிட்டாங்களேன்னுட்டு லைஃப்பை சாக்ரிஃபைஸ் பண்ணுறது அளவுக்கு போகிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப தாங்க முடியாத விஷயங்களா இருக்குது. ஏன் பெண்கள் இவ்வளவு வீக்காக இருக்காங்க? அதுவும் ஆஃப்டர் 2000 அப்புறம் அதுக்கப்புறம் பிறந்தவங்களா, அந்த நியர்பைல பிறந்தவங்களா இருக்கலாம். யாருக்குமே அந்த அளவுக்கு மனதைரியம் கிடையாதா? எந்த ஒரு விஷயத்தையுமே தாங்கிக்க முடியாதா? ஏன் எந்த டேஷ் பீப்புளாக இருந்தாலும், நான் அந்த டேஷ்னு ஏன் சொல்கிறேன்னா திட்டுறதுக்காக சொல்லலை, அங்கே யாரை வேணால் ஃபில் பண்ணிக்கலாம், அதுக்கு சொல்கிறேன். அப்பாவோ ஹஸ்பண்டோ மாமியாரோ மாமனாரோ நாத்தனாரோ இல்லை பிரதர் இன்லாவோ யாரா வேணா இருக்கலாம், அவங்கள அந்த இடத்துல ஃபில் பண்ணிக்கலாம். யார் நம்மளை டாமினேட் பண்ண பார்க்குறாங்களோ, நம்மளை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண பார்க்குறாங்களோ, அதில் ஏன் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுறீங்க? உங்கள் மைண்ட் ஏன் அவ்வளோ வீக்காக வச்சுருக்கீங்க? ஏன் உங்கள் மனசு அவ்வளோ வீக்காக வச்சுருக்கீங்க? ஓகே, ஹஸ்பண்ட் மேலே ரொம்ப பொசசிவ்னு வச்சுக்கோங்களேன். ஹஸ்பண்ட் ஒரு வார்த்தை சொன்னாருன்றதுக்காக தவறான முடிவுக்கு போயிடுறதுன்றது எந்த வகையில் நியாயம்? இது அவர் கொடுத்த வாழ்க்கை கிடையாதுல்ல. இந்த வாழ்க்கை நம்ம அம்மா அப்பா நமக்கு கொடுத்த வாழ்க்கை. இதை எடுத்துக்கிறதுக்கு எப்படி உங்களுக்கு வந்து மனசு வருது? இன்னைக்கு நியூஸ்ல பார்த்தேன், கேரளால ஒரு பொண்ணை அவங்க ஹஸ்பண்ட் ஒல்லியா இருக்க, நீ ரொம்ப ஒல்லியா இருக்கேன்னு சொல்லி டிகிரேட் பண்ணிக்கிட்டே இருந்திருக்காரு போல இருக்கு. அந்த பொண்ணு சூசைட் பண்ணிக்கிட்டா. ஏன்? சின்ன வயசு. அந்த பையன் காமெடியா கூட சொல்லியிருக்கலாம், அவ அவ்வளோ சென்சிட்டிவா இருந்திருக்கலாம், இல்லை அவன் ரொம்ப ஹார்ஷாவும் பேசியிருக்கலாம், இவ அதுக்கு ரொம்ப கவலைப்பட்டிருக்கலாம், உள்ள நிறைய கஷ்டங்கள் பட்டிருக்கலாம். ஆனா இதுக்கு ஒரு சொல்யூஷன் இது கிடையாது இல்லை.
தைரியமாக வெளியே வாங்க தயவுசெய்து. அம்மா அப்பா கிட்ட ஷேர் பண்ணிக்கோங்க. இது கரெக்டா தப்பா அப்படின்னு ஷேர் பண்ணிக்கோங்க. உங்கள் எல்லார்கிட்டையுமே போய் ஷேர் பண்ணணும் அவசியம் கிடையாது. ஷேர் பண்ணுற விஷயங்கள் எல்லாமே நம்ம பண்ணுறது ஹஸ்பண்ட் கிட்ட தான். அவர் அங்கே சரியில்லை அப்படின்னும் போது நம்ம அம்மா அப்பா இருக்காங்க, நம்ம சிஸ்டர்ஸ் இருப்பாங்க, பிரதர்ஸ் இருப்பாங்க. இந்த சர்க்கிள் போதும். இதை தாண்டி நீங்கள் வந்து வெளியே போய் எல்லார்கிட்டையும் ஷேர் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. வீட்டு விஷயம் வெளியே போகணுன்றது அட்வைஸ் பண்ணல. உங்கள் குடும்பத்துக்குள்ளே டிஸ்கஸ் பண்ணிக்கோங்க, சார்ட் அவுட் பண்ணிக்கோங்க. அதுக்கு சொல்யூஷன் இல்லாமல் இருக்கவே இருக்காது. ஏங்க, இதை தாண்டி பல பெரிய பெரிய விஷயங்கள்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. இதுக்கா இப்படி? எனக்கு அந்த மாதிரி பெண்களை பார்க்கும்போது நிஜமாவே கோவம் தான் வரும். பாவப்பட தோணாது, கோவமாக தான் வருது. அந்தளவுக்கு வீக்காக இருக்கீங்களா? இங்கே இதை ஃபேஸ் பண்ண முடியலன்னா நம்ம ஆஃபீஸ் போகிற இடத்துல, வெளியே நடந்து போகிற இடத்துல, பஸ்ஸில், ட்ரெயினில், எங்கே போனாலும், வேலைக்கு போனாலும், ஒரு ஸ்கூலுக்கு போய் விட்டு வரணும் குழந்தைங்களன்னாலும், கடைக்கு போகணுன்னாலும், எல்லா இடத்துலையுமே நம்ம ஏதோ ஒரு விஷயத்த ஃபேஸ் பண்ண தான் செய்வோம், ஏதோ ஒரு ரகத்தில். அதை எப்படி நம்ம தாண்டி வரோம், அதுலேருந்து நம்ம எப்படி மீண்டு வருவோன்றது தான் நம்மளுடைய தைரியமே இருக்குது. நம்ம மனப்பக்குவமோ தைரியமோ அதில் தான் இருக்குது. 10 நிமிஷம் உட்காந்து யோசிச்சாலே நமக்கு நாமளே சொல்யூஷன் தேடிக்கலாம். இத்தனை பேர்கிட்ட சொல்கிறதுக்கு 10 நிமிஷம் உட்காந்து யோசிச்சாலே இதுக்கு ஒரு சொல்யூஷன் கண்டிப்பாக கிடைக்கும். ஆத்திரத்தில் ஒரு முடிவு எடுத்துட்டோம்னா அதை மாற்றவே முடியாது. Thank you.